ஆரஞ்சு பழத்தின் தீமைகள். என்னடா அது ஆரஞ்சு பழத்தில் தீமைகளா? பழங்கள் தானே இந்த காலத்தில் சாப்பிட சொல்கிறாங்க, ஏன்னா ஆரஞ்சு பழத்தில் கூட தீமை இருக்குதா அப்படின்னு எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஆரஞ்சு பழம் வந்து அலர்ஜி உண்டாகும், சேராது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் ஆரஞ்சு பழம் சேராது. அது எப்படி சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இப்போ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஆரஞ்சு பழம் பிடிக்கும். ஏன்னா ஆரஞ்சு பழத்தில் வந்து விட்டமின் சி நிறையா இருக்குது. அதனால் வந்து சாப்பிட்டோன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும், லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மையாகவும் இருக்கும். இதை வந்து அளவோடு சாப்பிட்றது நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமானதல்ல. ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாமே இருக்குது. ஆரஞ்சு பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஆரஞ்சு ரொம்ப சத்தானது. சில ஆரஞ்சு வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா செரிமான பிரச்சனை உண்டாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு பழத்தில் வந்து அமிலத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பல் எனாமல் கெட்டு போய் பல் சிதைவு ஏற்படும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால சிறுநீரக பிரச்சனை, இதய நோய் பிரச்சனை இப்படி எல்லாமே இதில் வந்து நிறையா உண்டாகும். அது என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஆரஞ்சு பழத்தில் அதே மாதிரி கலோரி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் எப்படி ஏன் எதனால் அப்படின்லாம் நாம் இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே அசிடிட்டி அல்லது மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளால் சிரமப்பட்டிருந்தால் ஆரஞ்சு பிரச்சனையை மேலும் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய அமிலம் மற்றும் நார்ச்சத்து வயிற்றில் வந்து அமிலத்தன்மையை அதிகரிக்கும். இதனால் வயிற்றுப்போக்கு, வீக்கம், வயிற்றில் பிடிப்பு, அஜீரணம் இதெல்லாம் உண்டாகும். ஆரஞ்சு பழத்தை அதிகமாக எடுத்துக்கிறப்போ ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையும் அமிலத்தன்மையும் பல்லில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். பல் எனாமலில் உள்ள கால்சியத்துடன் இணைந்து பாக்டீரியா தொற்றுகளை ஏற்படுத்தும். இதனால் பல் சொத்தை ஆகலாம். ஆரஞ்சு பழம் வந்து குளிர்ச்சித்தன்மையுடையது. இந்த குளிர்ச்சித்தன்மையுடைய இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றப்ப நம்ம எலும்புகளில் வந்து வலி ஏற்படும். மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆரஞ்சு பழம் வந்து புளிப்பு சுவையுள்ள பழம், அதிக அமிலம் உள்ள பழம். இதை சாப்பிட்றப்போ அமிலத்தன்மை அதிகரிக்கும். இந்த அமிலத்தன்மை அதிகரிப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஆரஞ்சு பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் வந்து அளவுக்கு அதிகமாக உண்டாகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சில பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். பொட்டாசியம் அதிகமாகிறப்ப சிறுநீரகம் வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ண முடியாது. இதனால் சிறுநீரக பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தில் சில தடைகள் ஏற்படும். சிறுநீரக பிரச்சனை ஏற்படுறதுனால இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஹைப்பர்கேமியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதையே. அதாவது பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறத.
ஆரஞ்சு பழத்தில் இயற்கையாகவே சர்க்கரை இருக்குது. இது வந்து குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டிருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை திடீரென அதிகரிக்க செய்யும். குறிப்பாக நீரிழிவு நோய் உள்ளவர்களின் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கக்கூடும். இதனால் ஆரஞ்சு பழத்தின் அதிக அளவு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதனை வந்து எடுத்துக்கிறது வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆசிட் ரிஃப்ளக்ஸ் பிரச்சனை, உணவு குழாய் ரிஃப்ளக்ஸ் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆரஞ்சை அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது இதில் உள்ள சிட்ரிக் அமிலம் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். ஆரஞ்சு ஒரு சிலருக்கு அலர்ஜியை கூட உண்டாக்கும். ஒரு நாளைக்கு தினமும் 3-4 சாப்பிட்றத விட 1-2 சாப்பிட்றது நல்லது. 3-4 சாப்பிட்டோம்னா நார்ச்சத்து அதிகமாகும், வயிற்று வலி உண்டாகும், தசைப்பிடிப்பு, வயிற்றுப்போக்கு, வீக்கம், குமட்டல் போன்ற பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தும். விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கொள்வது நெஞ்செரிச்சல், வாந்தி, தூக்கமின்மை, மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் ஆரஞ்சு பழத்தை முற்றிலுமே தவிர்க்க வேண்டும் என்றோ அல்லது தினமும் சாப்பிட உகந்தது அல்ல என்றோ சொல்லவில்லை. தினமும் 1-2 பழங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. அளவோடு எடுத்தால் வளமோடு வாழலாம்.